தமிழ்நாடு ஃபுல்லாக இந்தியா பூரா உரிமை மறுக்கப்பட்ட மக்கள் இருக்கிற வரையும் பெரியார் இருப்பார், சாதி இருக்கிற வரையும் பெரியார் இருப்பார். அப்படிங்கும்போது சீமான்லாம் ஒரு போலி பிம்பமே தவிர உண்மையான பிம்பம் கிடையாது. திராவிடம்னா என்னன்னு தெரியாமல் பேசுகிறது தான் அது. திராவிடத்துக்கு எதிராக பேசுகிறாங்க. திராவிடம்னா திமுக admk நினச்சிக்கிட்டு இருக்காங்க, தவிர அது அல்ல. திராவிடமே பெரியார் கொடுத்த சாதி ஒழிப்பு, சமூக நீதி, பெண் உரிமை, சமத்துவம், இதுதான் திராவிடம்.
இது வரைக்கும் பெரியாருக்கு எதிராக இவ்வளோ எதிர்ப்புகள் கிளம்பல, இப்ப ஏன் இவ்வளோ அதிரடியான எதிர்ப்புகள் இருக்கிற மாதிரி பார்க்கப்படுது? சீமான சுற்றி இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் பெரியாருக்கு எதிராக தானே பேச ஆரம்பிச்சாங்க. நான் நேரடியாவே கேட்கிறேன், தந்தை பெரியார் தமிழ் இலக்கியத்திற்கு எதிரானவர் அப்படின்னு சீமான் பேசிக்கிட்டு இருக்காரு, இது உண்மையா பொய்?
அது பொய். சீமான் புரியாமல் குழப்புறதுக்கு இலக்கிய தமிழ் இலக்கிய எதிராக பெரியார் இருந்தால் சொல்றாரு, பொய்.
என்ன ஒரு விஷயம் புரியவே இல்லைன்னா, சீமான ஆரம்ப காலத்துல வளர்த்து எடுத்ததே பெரியாரிஸ்டுகள்னு சொல்றாங்க. நன்றி மறந்து போய் சீமான் இப்படி பேசுறாருன்னு ஒரு குற்றச்சாட்டை பெரியாரிஸ்டுகள் வைக்கிறாங்க. இது சரியான விமர்சனமா?
உண்மைதான். அது ஆரம்பத்தில் பெரியார் பேசினார், எங்கள் மேடையில் வளர்த்து விட்டவன் எங்கள் பெரியார் சரியாக பேசினார், ஆனால் எங்கள் மேடையில் வளர்த்து விட்டோம். ஆ
சீமானுக்கு நன்றி மறந்து போக அப்படி என்ன அடிப்படை காரணம் இருக்க போகுது?
அது ஆரியத்துடைய கைக்கூலியை மாறி நிற்கிறார். நீ பதினா காசுக்கான விலை போயிட்டார் அவர்.
ஒரு காசுக்காக இப்படி அவர் விலை போயிட்டாருன்னு சொல்றதெல்லாம் அபத்தமா இல்லையா?
அவர் காசுக்கான விலை போயிருக்கார். ஆமாம், உண்மைதான்,
பெரியார் எதிர்ப்பு பேசி பேசியே கோடிக்கணக்குல சம்பாதிச்சுட்டாரா சீமான்?
உண்மை உண்மை உண்மை.
இப்ப யார் காசு கொடுத்திருப்பா?
சங்கி சங்கி கும்பல் தான், ஆர்எஸ்எஸ் பாஜக கும்பல் தான்.
அவ்வளோ காசா வச்சிருக்காங்க, அவ்வளோ காசு சீமானுக்கு மட்டுமா அவங்க கொடுக்கணும்?
ஆமாம், பல சீமான் மட்டும் இல்லை, சீமான் மாதிரி பெரியாரை கொச்சைப்படுத்துகிற அவதூறு பரப்புகிற எல்லாருக்கும்
தந்தை பெரியாரே தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கல, ஆஹ் தமிழ் வந்து காட்டுமிராண்டியானது அப்படிங்கிற மாதிரியான கடுமையான விமர்சனங்கள், கடுமையான வார்த்தைகள் எல்லாம் முன்மொழிஞ்சிருக்காருல.
நம்ம தமிழ் காட்டு மிராண்டி சொன்னார்.
அப்ப பெரியார் தமி தமிழ் தேசியத்தை விரும்பலையா அல்லது திராவிடத்தை தான் விரும்புறாரா? அது பெரியாருடைய விஷயம் இந்த இடத்துல என்னவா இருக்கு? வணக்கம். இன்னைக்கு நம்ம திராவிட விடுதலை கழகத்தின் தலைமைக்குழு உறுப்பினர் sithathiruvengadam அவர்களை தான் சந்திக்க போறோம். ஐயா வணக்கம்.
ஆ
பெரியார் யார்?
பெரியார் சாதி ஒழிப்பு போராளி, சமூக நீதி போராளி, பெண்ணுரிமை போராளி.
பெரியார் இன்னைக்கும் தேவை அவசியம் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக. ஏனென்றால் சாதி இருக்கும் வரை பெரியார் தேவைப்படுவார். சாதி இருக்கின்ற வரை, மூடநம்பிக்கை இருக்கின்ற வரை, பெண்களுக்கு உரிமை மறுக்கப்படுகின்ற வரை பெரியார் தேவைப்படுகிறார்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலையும் பெரியாருடைய கருத்துக்கள் அவசியம் தேவைன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா காலம் மாறி போச்சுல, இந்த காலத்துக்கும் பெரியாருடைய கருத்துக்கள் பொருந்தும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக. ஏனென்றால் பெரியார் உரிமை மீட்பு போராளி, உழைக்கும் மக்களுக்கான உரிமை மீட்பு போராளி, வாய்ப்பு மறுக்கப்பட்ட மக்களுக்கான உரிமை மீட்பு போராளி, விளிம்பு நிலை மக்களின் விடுதலை போராளி. இந்த விளிம்பு நிலைமை விடுதலை கண்டிப்பாக வேணும். உரிமை மட்டும் மறுக்கப்பட்டவங்களுக்கு உரிமை கண்டிப்பாக வேணும். வ வரலாற்று காலந்தொட்டு வஞ்சிக்கப்பட்ட மக்களுடைய வஞ்சிக்கப்பட்ட மக்கள் மீது செலுத்தப்பட்ட ஆதிக்க எதிர்ப்பு போராளி. அந்த ஆதிக்கம்லாம் தகர்த்தெறியப்படும் வரை பெரியார் தேவைப்படுகிறார்.
மார்க்சியம் அம்பேத்காரியம் அப்படிங்கிற மாதிரி பெரியாரியமும் ஒரு தத்துவமா?
ஆமாம், பெரியார் என்ன தத்துவம்னா திராவிடங்கிற தத்துவத்தை கொடுத்தவர். திராவிட தத்துவத்தினுடைய உள்ளடக்கம் என்னன்னா, சமூக நீதி, சமத்துவம், சுயமரியாதை, பகுத்தறிவு, இப்படிப்பட்ட விழுமியங்களை உள்ளடக்கிய ஒற்றை சொல்லன் திராவிடம். அந்த தத்துவத்தின் பேர் தான் பெரியார் கொடுத்த திராவிட.
தமிழ்நாட்டுல இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழலை பொறுத்த வரைக்கும் எல்லாமே திராவிடத்துக்கு எதிராக திரும்பி இருக்கு அப்படிங்கிற மாதிரி கட்டமைக்கப்படுது. அதே நேரத்துல அயோத்திதாச பண்டிதர் காலத்துல இருந்த திராவிடம் ஒண்ணு இருந்தது, பெரியாருக்கு பிறகு இருக்கக்கூடிய திராவிடம் ஒண்ணு இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்களே, ரெண்டுக்குமான வேறுபாடு இப்ப இருக்கக்கூடிய கால சூழல் இதெல்லாம் ஒப்பிட்டு சொல்லுங்க.
திராவிடம்னா என்னன்னு தெரியாமல் பேசுறது தான் அது. திராவிடத்துக்கு எதிரான பேசுறவங்க திராவிடம்னா திமுக அதிமுக நினச்சிக்கிட்டு இருக்காங்க, தவிர அது அல்ல. திராவிடமே பெரியார் கொடுத்த சாதி ஒழிப்பு, சமூக நீதி, பெண் உரிமை, சமத்துவம், இதுதான் திராவிடம். இது இல்லாமல் யாரும் இதை யாரும் மறுக்கவே முடியாது.
இது பெரியாருடைய திராவிடம், அயோத்திதாச பண்டிதருடைய திராவிடம் என்ன?
ஆமாம் ஆமாம். அயோத்திதாசர் வந்து திராவிடத்துக்கு ஒரு கொள்கையை கொடுக்கல. அவர் என்ன பார்ப்பனால திராவிடன்னு அழைக்கணும்னு சொன்னார். பெரியாரும் அதை சொல்கிறார். பெரியார் பார்ப்பனால திராவிடன்னு அழைக்க சொன்னார். அதுக்கு ஒரு தத்துவத்தை கொடுத்தார். அதான் திராவிடம். நான் சொன்ன தத்துவம் தான் சமூக நீதி, சமத்துவம், சுயமரியாதை, பகுத்தறிவு, இது உள்ளடக்கியதான் திராவிடம். அவர் அந்த மாதிரி உள்ளடக்கத்தை கொடுக்கல. பார்ப்பன அல்லாதவர் திராவிடர்னு அழைக்க சொன்னார். அவர் அதுதான் பெரியார் எடுத்துக்கிட்டார். அது பார்ப்பனார் தான் பயன்படுத்தினார். ஏன் ஏன் பயன்படுத்தினார்னா, மூன்று சதவீதம் உள்ள பார்ப்பனரை சொல்லி தொண்ணூற்றி சதவீதம் உள்ள மக்களை பார்ப்பன அல்லாதன்னு குறிக்க வேண்டாம், நேர்மறை சொல் வேணும்னு கே தேடும்போது பெரியாருக்கு அது சரியாக பட்டுச்சு. அயோத்திதாசை பயன்படுத்தி திராவிடன்னு சொல் சரியாக பயன்படுத்தினா அது சரியாக பட்டதுனால தன்னுடைய நோக்கத்துக்கு சரியாக இருக்குன்னு எடுத்துக்கிட்டார். திராவிடங்க சொல்ல அவர் எடுத்துக்கொண்டார்.
மூன்று சதவீதம்.
பார்ப்பன அல்லாத மக்கள் உள்ள பார்ப்பனருக்கு எதிராக அந்த பார்ப்பனை சொல்லி தொண்ணூற்றி ஏழு சதவீதம் உள்ள பார்ப்பன அல்லாத மக்களை குறிப்பதற்கு அல்லாதாருன்னு பயன்படுத்த வேண்டாம்.
அப்புறம் ஏன் மூன்று சதவீத மக்கள் ஒற்றுமையா இருக்கிறாங்க, தொண்ணூத்தி ஏழு சதவீத மக்கள் ஏன் பிரிஞ்சு ஒற்றுமை இல்லாம இருக்கிறாங்க?
அவங்களுடைய மூட நம்பிக்கை, அவங்க அவங்க கற்பித்த கற்பிதத்தின் மேலே நம்பிக்கை வச்சிருக்காங்க, மூட நம்பிக்கை மேலே. ஆ
அப்ப இதைத்தானே முதல்ல உடைக்கணும்.
ஆமாம், அதை தான் உடைச்சிக்கிறார் பெரியார், அதை உடைக்கிறார். சாதி
நீங்க இதை உடைக்க தவறுறீங்க. அதனாலதான் சில பேர் வந்து பார்ப்பனிய கடப்பாரை கொண்டு திராவிடத்தை உடைத்து எறிவோம் அப்படின்னு சீமான் உட்பட பலரும் பேச தொடங்கி இருக்காங்களே.
இல்லை இல்லை, பார் பார்ப்பனியம் கடப்பாறையில் அது குண்டூசி தான். பார்ப்பனியம் கொடுத்து குண்டூசியும் தற்பெப்புலம் தான். திராவிடம் தான் வந்து கடப்பாறை.
சீமான் கடப்பாரைன்னு ஓப்பனா சொல்லிட்டாரு. சீமான் கையில் எடுத்தது குண்டூசின்னு எதை வச்சு சொல்றீங்க?
அவர் புரிய அவர் அது எதையுமே பார்ப்பனியங்கிறது வந்து சாதியை ஏற்றுக்கொள்வது. பார்ப்பனியங்கிறது பா சாதியை நியாயப்படுத்தக்கூடியது. அது அது நியாயப்படுத்தக்கூடியதானே இல்லை. பெரியார் வந்து சாதியை மறுத்தவர்.
இல்ல, இப்ப நீங்க பெரியார் சாதிய மருத்துவர்னு சொல்றீங்க, காசிக்கு போயிட்டு வந்துதான் சனாதனத்துக்கு எதிராக பேசுறாருங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆ ஆமாம்,
அதே மாதிரி பெரியார் வந்து ரஷ்யாவுக்கு போயிட்டு வந்து மார்க்சிய சிந்தனைய உள்வாங்கி பேசினாரா சொல்றீங்க. எப்படி பார்த்தாலுமே பெரியார் முன்னுக்கு பின்னா தானே பேசியிருக்காரு. ஆஹ் ஒரு பெரியாருடைய தத்துவமா ஸ்டாண்டர்டா இல்லைல்ல, முன்னாடி ஒண்ணு பேசியிருக்காரு, பின்னாடி ஒண்ணு பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல. இதுல எது பெரியாருடைய ஸ்டாண்டர்டான தத்துவம்ங்கிறத நம்ம எப்படி அதை எடுத்துக்க முடியும்?
பெரியார் காசி போயிட்டு வந்து திராவிடத்தை பேசலை. காசி போயிட்டு வந்தாரே தவிர அங்கே உள்ள பார்ப்பனுடைய அயோக்கியத்தனத்தை பார்த்துக்கிட்டார். பார்த்து அதுக்கு கடவுள் மறுப்பு கொள்கையை பெரியாரோட கொள்கையை அறிவிக்கவே இல்லை.
அதனாலதான் கடவுள் மறுப்பு கொள்கையை கொண்டு வந்தாரா?
சாதி ஒழிப்புலாம் கடவுள் மறுப்பு வருது. சாதி ஒழிக்கப்படும் ஒழிக்க புறப்படும் போது சாதிக்கு ஆதரவாக இருக்க மதம் வருது. மதத்தை ஒழிக்கணும்னா மதத்துக்கு இருக்கிற ஆதரவாக இருக்க சாதி சாஸ்திர சம்பிரதாயம் வருது, அதை ஒழிக்கணுங்கிறாரு. அதை ஒழிக்கப்படும் போது கடவுள் வருது. கடவுள் தான் ஆதாரம் போது கடவுளும் ஒழிக்கணுங்கிறார். கடவுள் மறுப்பு ஒரு இலக்கு இல்லை. ஒளி இலக்கு வந்து சாதி ஒழிப்பு. அதுக்கு தடையாக இருக்கிற சாதி ஒழிக்க என்னென்ன தடையாக இருக்கோ, மதமாக சாஸ்திரம் கடவுளாக ஒழிக்கணும், எல்லாத்தையும் தூக்கி அதான் அவருடைய இலக்கு, சாதி ஒழிப்பு தான். கடவுள் மறுப்பு இலக்கு அல்ல. கடவுள் மறுப்பு அவருடைய கொள்கை தானே தவிர இலக்கு அது அல்ல.
தந்தை பெரியாருக்கு கடவுள் மறுப்பு வந்து கொள்கை தான், இலக்கு கிடையாதுங்கிறீங்க.
கொள்கை. ஆமாம்.
அப்புறம் ஏன் கோயில் நுழையும் போராட்டத்தை ஏன் முன்னெடுத்தார்?
கடவுள் மறுப்பு வந்து நம்ம நம்முடைய கொள்கை. ஆனால் உரிமை, கோயில் நுழையும் போது கடவுள் நம்பிக்கை உள்ள மக்களுடைய உரிமை அது. உரிமை மறுக்கப்படக்கூடாது. எனக்கு நாங்கள் நாங்கள் கோயிலுக்குள்ளே போக உரிமை கேட்கல பெரியார். பெரியாரும் பெரியார் தொண்டர்களும் போக உரிமை கேட்கல. கடவுள் நம்புகிற மனிதர்கள் உரிமை வேணும். கடவுள் நம்புகிறவனுக்கு அந்த உள்ள போகிற உரிமை வேணுங்கிற உரிமை பிரச்சனை அது.
அப்படின்னா பெரியார் பேசக்கூடிய கருத்துக்கள் இன்னைக்கு ஒண்ணு பேசிட்டு இன்னும் நாளைக்கு இன்னொன்னு பேசும்பொழுது அது தத்துவமா செல்லுபடி ஆகாதுல சமூக வெளியில.
இல்லை, அது எந்த இடத்துல பேசினாரு பார்க்கணும். இப்போ ஊட்டியில் போயிருக்கும்போது சொட்டு போட சொல்லுவார், கீழே மேட்டுப்பாளையம் வந்து கரெக்டாக சொல்லுவார். நீ ஏன் சொட்டு போட சொன்னான்னு கேட்டால் அது முட்டாள்தனமா இல்லையா? ஊட்டியில் போட சொன்னார், இங்கே வந்து போடக்கூடாது. இங்கே வந்து சூழ்நிலை வேறு, அங்கே உள்ள சூழ்நிலை வேறு, வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும்.
ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுடைய அரசியல் சூழலை பொறுத்த வரைக்கும் பெரியாருக்கு எதிரான ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுது. சீமான் உட்பட சீமான் பெரியாருக்கு ஆதரிச்சு பெரியாருடைய கொள்கையை முன்னெடுத்து பேசின சீமானே இன்னைக்கு பார்ப்பனிய அஹ் கடப்பாறை கொண்டு பாறை கொண்டு திராவிடத்தை உடைப்பங்கிறார்ல, ஏன் பெரியாருக்கு எதிராக கட்டமைக்கப்படுது?
ஆரியத்தினுடைய சூழ்ச்சி அது. ஆரியம் நேரடியாக பார்ப்பனர் நேரடியாக இல்லை, ஆரியோட கைக்கூலிகள் இவங்க.
சீமான் ஆரியர் கிடையாது.
நேரடியாக பார்ப்பனர் பேசுனா
ஆனா சீமானை வளர்த்து எடுத்ததே திராவிடம் தானே, பெரியார் பெரியாருடைய பெரியாரிஸ்ட் தானே.
இல்லை, ஆரம்பத்தில் திராவிட திராவிட மேடையில் வளர்ந்தார் வளர்ந்தார். இன்னைக்கு வந்து ஆரியத்தோட கைக்கூலியை மாறி நிற்கிறார்.
அப்படி ஒரு அவசியம் சீமானுக்கு இல்ல இல்ல.
ஐயா இருக்கு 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 இருக்கு. அவர் வந்து நிறைய பலவீனம் அவர்கிட்ட இருக்கு. அந்த பலவீனத்தை பயன்படுத்தி அவங்க வந்து அவர் கையில் எடுத்திருக்காங்க. ஆரியம்
பெரியாரிஸ்டோடு சேர்ந்து பழகும் பொழுது பயணிக்கும் பொழுது சீமானுடைய பலவீனம் பெரியாரிஸ்டுகளுக்கு தெரியலையா?
இல்லை, அப்படி இல்லை.
இன்னைக்கு ஒரு இன்னைக்கு ஒரு பார்ப்பனிய கைகூலின்னு சீமான சொல்றது பயங்கரமான ஒரு அலிகேஷனா இல்லையா?
ஆரம்பத்தில் சரியா இருந்தார். ஆரம்பத்தில் சரி,
பயங்கரமான குற்றச்சாட்டா இல்லையா?
உண்மைதான் உண்மைதான் அது. இதிலே இதிலே வெளிப்பட்டு போயிட்டார். பார்ப்பனிய கடப்பாருன்னு சொல்லும்போது வெளிப்பட்டு போயிட்டார். பார்ப்பனியது ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைக்கு எதிரானது பார்ப்பனியம். பெரும்பான்மை மக்களுடைய உரிமைக்கு எதிரான பார்ப்பனியத்தை அவர் கையில் எடுக்கிறாருன்னா இப்போ அவர் யார்?
பார்ப்பனியத்தை கையில் எடுக்க வேண்டிய அவசியம் தேவை சீமானுக்கு என்ன வந்தது?
அதுதான் அவருடைய பலவீனத்தை பயன்படுத்துகிறாங்க, பார்ப்பனியை பயன்படுத்துகிறாங்க அவருடைய.
சீமான் அடிச்சு நீங்க பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிறீங்களா? அப்படிதான் வெளியில பார்க்கப்படும்.
அப்போ அந்த நோக்கம் நமக்கு இல்லை.
ஆஹ்
பெரிய பெரியார் வந்து இன்னைக்கு உலகம் பூரா வியாபித்திருக்காரு. தமிழ்நாடு ஃபுல்லாக, இந்தியா பூரா உரிமை மறுக்கப்பட்ட மக்கள் இருக்கிற வரையும் பெரியார் இருப்பார், சாதி இருக்கிற வரையும் பெரியார் இருப்பார். அப்படிங்கும்போது சீமான்லாம் ஒரு போலி பிம்பமே தவிர உண்மையான பிம்பம் கிடையாது.
இது வரைக்கும் பெரியாருக்கு எதிராக இவ்வளோ எதிர்ப்புகள் கிளம்பல, இப்ப ஏன் இவ்வளோ அதிரடியான எதிர்ப்புகள் இருக்கிற மாதிரி பார்க்கப்படுது?
பெரியாருடைய
இளைஞர்கள் மத்தியில எதிர்ப்பு கிளம்புதுல, சீமான சுற்றி இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் பெரியாருக்கு எதிராக தானே பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
பெரியாருடைய வீச்சு கடுமையாக இருக்கு இன்னைக்கு. இன்னைக்கு இளைஞர் மத்தியில் பெரியார் கடுமையாக போயிட்டு இருக்காரு. சமூக நீதி வாயிலாக, இடஒதுக்கீடு வாயிலாக, உரிமை மீட்பு வாயிலாக இளைஞர்கிட்ட வீச்சை போயிட்டு இருக்காரு. அதை உடைக்கிறதுக்கு பார்ப்பனியை செய்கிற சூழ்ச்சியுடைய விளைவு தான் சீமான், மணியரசன் போன்ற தமிழ் தேசிய கூட்டங்கள்.
ஆஹ் தந்தை பெரியாரே தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கல, ஆஹ் தமிழ் வந்து காட்டுமிராண்டியானது அப்படிங்கிற மாதிரியான கடுமையான விமர்சனங்கள், கடுமையான வார்த்தைகள் எல்லாம் முன்மொழிஞ்சிருக்காருல.
நம்ம தமிழ் காட்டு மிராண்டி மொழி சொன்னார்.
அப்ப பெரியார் தமிழ் தமிழ் தேசியத்தை விரும்பலையா அல்லது திராவிடத்தை தான் விரும்புறாரா? அது பெரியாருடைய விஷயம் இந்த இடத்துல என்னவா இருக்கு?
பெரியார் காட்டு மிராண்டி மொழி சொன்னார் தான். ஏன் சொன்னார்னா, அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் த தமிழ் இலக்கியம்னா பெரிய புராணம், கம்பராமாயணம், மகாபாரதம் இப்படி போட்ட ஒரு தமிழரை இழிவு செய்யக்கூடிய அருவருப்பான இலக்கியத்தை தான் காட்டினாங்க. தமிழ் தமிழ் அறிவியல் மொழியாக இல்லை, அறிவியல் கலைச்சொற்கள் இல்லை. ஒரு ம நாகரிகமான ம தமிழர் மரபில் வந்து ஏன் ஒரு மார்க்கோனி தோன்றலை, ஒரு எடிசன் தோன்றலை, ஏன் ஒரு நியூட்டன் தோன்றலைன்னு கேள்வியை பெரியார் கேட்டார். என்ன காரணமோ அந்தபடி அறிவியல் கண்டுபிடிப்புகளை உருவாக்கக்கூடிய அளவுக்கு அறிவு வளர்ச்சி நம்ம தமிழில் கொடுக்கல, அதனால் உருவாக்குங்கன்னு சொன்னார். அந்த கோபத்தில் சொன்னார் தவிர தமிழை வந்து மட்டப்படுத்துகிற நோக்கம் இல்லை. அவர் பேசினாலும் தமிழை
ஆனா ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கீழடி உட்பட நிறைய பொறியியல் சார்ந்த விஷயங்கள் கண்டுபிடிச்சிருக்காங்கல்ல.
இருக்கு இருக்கு அதை பயன்படுத்த மக்கள் மத்தியில் கொண்டு வரல, கல்வியில அறிவியலை கொண்டு வரல, கல்வியில கொண்டு வரல. அதை
அப்ப அப்படித்தானே பேசியிருக்கணும். அதற்கு பதிலா தமிழ் காட்டு மிராண்டி மொழி அப்படின்னு சொல்றது தவறு தானே?
காட்டுப்பிரடி காலத்திய மொழின்னு சொன்னார். இன்னைக்கு நீ தமிழ் இலக்கியம்னு இருந்தால் பெரிய புராணம், கம்பராமாயணம், மர ஆ காட்டுப்பிரடி காலத்திய மொழி.
காட்டு மிராண்டு காலத்து மொழியா?
இன்னைக்கு சங்க இலக்கியங்களை தவிர மற்ற எல்லாத்தையும் எடுத்தால் நீ வந்து புலவர்களே இதைத்தான் தூக்கி பிடிச்சாங்க, புராண இதிகாசத்தை தூக்கி பிடிச்சாங்க. அது வந்து அருவருப்பாக இருக்குது, ஆபாசமாக இருக்குது, இழிவாக இருக்குது அப்படிங்கிறதுனால அதை அந்த சொல்ல பயன்படுத்தினார். அறிவியல் கலைச்சொல்லை உருவா உருவாக்க சொன்னார், அறிவியல் மொழியை வளர்த்தெடுக்க சொன்னார். அப்படிப்பட்ட நூல்களை அச்சடிச்சா நானே வந்து புலவர் உருவாக்கி கொடுத்து நானே அச்சடித்து வெளியிடுறேன்னு சொன்னார்.
தமிழ்ல காட்டு மிராண்டி மொழின்னு பெரியார் சொல்றாரு அப்படின்னா அப்ப சமஸ்கிருதத்தை பெரியார் ஆதரிக்கிறாராங்கிற ஒரு எதிர் கேள்வி இருக்குல்ல.
கடுமை எதிர்த்தார். சமஸ் இல்லை இல்லை பெரியார் க சமஸ்கிருதம் கடுமை ஆதரித்தார். தமிழ்லேருந்து ஆரியத்தையும் சமஸ்கிருதத்தையும் பிரித்தெடுக்கணுங்கிறார். ஆரியம்னா சமஸ்கிருதம் தான், ஆரியம்லேருந்து சமஸ்கிருதம் பிரித்தெடுக்கணும், அப்போ தான் தமிழ் தூய தூய தமிழாக மாறும் அப்படிங்கிறார்.
தந்தை பெரியார் வந்து பக்தி இலக்கியத்துல இருக்கக்கூடிய புழுகுகளை தான் பேசுறாரு அப்படின்னு சொல்றீங்க. அப்படின்னா தந்தை பெரியார் சங்க இலக்கியத்தை படிக்கலையா, பார்க்கலையா?
சங்க இலக்கியத்தை பற்றி பெரியார் குறை சொல்ல சொல்லவே இல்லை. அன்னைக்கு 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 இருந்த ஆரிய கலந்த புராண புழு குப்பைகளும் தமிழ் பண்டிதர்களும் தமிழ் புலவரும் தூக்கி பிடிச்சதுனால பெரியார் அதன் மீது தாக்குதல்.
நான் நேரடியாவே கேட்கிறேன், தந்தை பெரியார் தமிழ் இலக்கியத்திற்கு எதிரானவர் அப்படின்னு சீமான் பேசிக்கிட்டு இருக்காரு. இது உண்மையா பொய்யா?
அது பொய். தமிழ் இலக்கியம்னா சங்க இலக்கியம் வேறு, பக்தி இலக்கியம் வேறு. பெரியார் த சங்க இலக்கியத்துக்கு எதிராக என்றைக்கும் பேசினதே இல்லை. சீமான் புரியாமல் குழப்புறதுக்கு இலக்கிய தமிழ் இலக்கியத்துக்கு எதிராக பெரியார் இருந்தால் சொல்கிறார், பொய். என்றைக்குமே பெரியார் இருந்ததில்லை. அந்த ஆதிக்கத்துக்கு எதிராக இருந்தார், அந்த ஆரிய ஆதிக்கத்துக்கு எதிராக இருந்தாரே தவிர இலக்கியத்தில் புகுத்தப்பட்ட ஆரிய ஆதிக்கத்துக்கு எதிராக இருந்தாரே தவிர சங்கத்துக்கு சங்க இலக்கியத்துக்கு எதிராக என்றைக்குமே இருந்ததில்லை.
சீமான் உள்ளிட்ட தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்க எல்லாம் திராவிடம்ங்கிற சொல்லும் பெரியாருடைய தத்துவங்களும் தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் தேசியத்துக்கும் எதிராக தான் என்னைக்குமே இருந்துகிட்டு இருக்குங்கிற விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்கல்ல, இதை எப்படி பார்க்கணும்?
அது பொய். சீமான் சொல்கிறது அவருடைய நண்பர்கள் சொல்கிறது முழுக்க முழுக்க பொய். உரிமை மறுக்கப்பட்ட, கல்வி மறுக்கப்பட்ட மக்களுக்கு கல்வி உரிமை பெற்றுக் கொடுத்தது பெரியார். பெரியாருடைய இடஒதுக்கீட்டு போராட்டத்தின் மூலமாக, வகுப்புரிமை போராட்டத்தின் மூலமாக. வேலைவாய்ப்பு அற்ற எல்லோருமே முழு முழுக்க முழுக்க பார்ப்பனர் மட்டுமே கல்வியை பெற்றவர்களாக வேலையை பெற்றவர்களாக இருந்த காலத்தை மாற்றி இன்னைக்கு எல்லோருக்குமே உரிமை பெற்றுக் கொடுத்தது கல்வி உரிமையை, வேலைவாய்ப்பு உரிமையை பெற்றுக் கொடுத்தது பெரியார் தான். பெரியாருடைய திராவிட தத்துவம் தான். அப்போ அவங்க சொல்கிறதெல்லாம் பொய்யுங்கிறத உண்மையானது.
பெரியார் நம்ம எல்லாருமே விட்டு போய் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. பத்து வருஷம் முன்னாடி வரைக்குமே எந்த ஒரு பாதிப்புமே இல்லை. ஆனா இப்ப இந்த நிகழ்காலத்துல பெரியாருக்கு எதிராக பெரிய அளவுல எதிர்ப்புகள் கிளம்பு கிளம்புனதுக்கு என்ன காரணம்?
அது ஆரியத்தோடைய சூழ்ச்சி இப்போ தான் தீவிரம் வேலை செய்யுது. ரொம்ப நாளாக வேலை பார்த்து பார்த்தாங்க, சூழ்ச்சி செய்து பார்த்தாங்க, அடிமைகள் அதிகமாக சிக்கலை. இன்றைக்கி வந்து அவங்களுக்கு விலை போக அடிமைகள் நிறைய சிக்கியிருக்காங்க. பெரியார் பேசுனா ஏதாவது கா கிடைக்கும் அப்படிங்கிற நிலைமைக்கு இன்றைக்கி ஆரியத்தின் அடிமைகள் இன்றைக்கி வேலை செஞ்சுட்டு
இதனால அவங்களுக்கு என்ன ஆதாயம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
நிறைய ஆதாயம், பண ஆதாயம் இருக்குது. பண ஆதாயம் நிறைய.
பெரியாரை பத்தி பெரியாருக்கு எதிராக பேசினா எப்படி பண ஆதாயம் கிடைக்கும்?
ஆரிய ஆர்எஸ் சங் பரிவார் கும்பல் வந்து நிறைய பண உதவிகள் செய்கிறாங்க.
பெரியாருக்கு எதிராக சீமான் உள்ளிட்டவர்கள் வைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு, வளர்ப்பு மகளை எப்படி அவர் கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு கேட்கிறாங்க. அது நியாயம் தானே?
பொய். மணியம்மை வளர்ப்பு மகளே கிடையாது, பெரியாருடைய உதவியாளர். பெரியார்கிட்ட உதவியாளரை வந்து சேர்ந்த ஒரு பெண்மணி. பெரியார் நாற்பத்தி ஒம்போதில் பதிவு திருமணம் செய்கிறாரு. நாற்பத்தி மூணுலேயே ஐயாட்ட உதவியாளராக வர்றாங்க மணியம்மை. வளர்ப்பு மகள்னு ஐயாவும் சொல்லலை, அவங்களும் சொன்னதில்லை. அன்றைக்கு இருந்த ஐயா வந்து அந்த மணியம்மையை வந்து வாரிசாக்க நினைக்கும் போது அன்றைக்கு இருந்த தத்து எடுப்பு சட்டத்தின்படி ஒரு தத்து எடுப்பவரும் தத்து எடுக்கப்படுவரும் ஒரே சாதியாக இருக்கணும். அப்போ ரெண்டு பேரும் ஒரே சாதி இல்லை, தத்து எடுக்க முடியாது. ரெண்டாவது வந்து திருமணமானவர் வந்து திருமணமாகாதவரோ திருமணமாய் மனைவி இழந்தவரோ ஒரு பெண்ணை தத்தெடுக்க முடியாது. அப்போ மனைவியாகனா தான் முடியும். அன்னைக்கு இருந்த இது சட்டப்படி பெண்களுக்கு சொத்துரிமை கிடையாது. அப்போ சொத்துரிமையோட கூடிய வாரிசாக்கணும்னா மனைவியாக்கணும் தான் சட்டப்படி முடியுங்கிறத சட்டப்படியான ஏற்பாடு தானே தவிர அது திருமணம் அது சட்டப்படியான ஏற்பாடு, வேறு எந்த நோக்கமும் அதில் கிடையாது. அது வந்து தாம்பத்திய உறவு தான் நோக்கம்னா ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த அம்மா கூட தான் இருக்காங்க. ஆறு வருஷம் அந்த ஐயா கூட இருக்கிறாங்க. அது வந்து நோக்கம் அல்ல, சட்டப்படியான வாரிசாக்குறது ஒரு ஏற்பாடு. அது
அப்படி ஏன் சீமான் உள்ளிட்டவர்கள் இந்த பர்டிகுலர் பெரியாருடைய திருமணத்தை விமர்சனம் பண்ணி கொச்சைப்படுத்தி பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது பெரியாரிஸ்டுகள் ஏன் அமைதியா இருக்கணும்? பதில் கொடுத்துருக்கலாம்ல.
பதில் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க, பதில் கொடுக்காமலாம் இல்லை.
ஒருவேளை சரியான திசையில சரியான வழியில பொதுமக்களை போய் சென்றடையலையா அந்த பதில்?
மீடியா வந்து ஆரியத்துக்கு ஆதரவாக இருக்கிறதுனால அவங்களுடைய குரல் கடுமை எடுபடுது. மீடியா வந்து எல்லாமே பார்ப்பனிய கையில் இருக்கிறதுனால பெரியாருடைய பெரியார் தொண்டரோட குரல் அந்த அளவுக்கு எடுபடலை. அதான் காரணம். பெரியார் சரியான பதிலை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும், கொடுக்காமலாம் இல்லை, ரொம்ப நாளாக சொல்லிட்டு தான் இருக்கும். இவங்க வேற ஒன்றும் குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. உங்கள்கிட்ட கருத்தியல் மீதாவோ அவருடைய தத்துவத்து மீது குறை சொல்ல முடியாததுனால இப்படிப்பட்ட ஒரு இது கீழ்த்தரமான விமர்சனம் தான் வச்சுக்கிட்டு தொடர்ந்து நாங்கள் பதில் சொல்லி தொடர்ந்து அதை வச்சுக்கிட்டு இருக்காங்க.
என்ன ஒரு விஷயம் புரியவே இல்லைன்னா, சீமான ஆரம்ப காலத்துல வளர்த்து எடுத்ததே பெரியாரிஸ்டுகள்னு சொல்றாங்க. அப்பேற்பட்ட பெரியாரிஸ்டுகள் அந்த அந்த வளர்ந்து வந்த விதங்களை மறந்துட்டு நன்றி மறந்து போய் சீமான் இப்படி பேசுறாருன்னு ஒரு குற்றச்சாட்டை பெரியாரிஸ்டுகள் வைக்கிறாங்க. இது சரியான விமர்சனமா?
உண்மைதான். அது ஆரம்பத்தில் பெரியார் பேசினார், எங்கள் மேடையில் வளர்த்து விட்டோம்னா எங்கள் சரியாக பேசினார். ஆனால் எங்கள் மேடையில் வளர்த்து விட்டோம். ஆ
சீமானுக்கு நன்றி மறந்து போக அப்படி என்ன அடிப்படை காரணம் இருக்க போகுது?
அது ஆரியத்தோட கைக்கூலியை மாறி நிற்கிறார். நீ பணம் பணம் காசுக்கான விலை போயிட்டார்.
ஒரு காசுக்காக இப்படி அவர் விலை போயிட்டாருன்னு சொல்றதெல்லாம் அபத்தம் இல்லையா?
அவர் அவர் காசுக்கான விலை போயிருக்காரு. ஆமாம், உண்மைதான். அவருடைய அன்னைக்கு இருந்த சொத்து மதிப்பு என்ன, இன்னைக்கு அவருடைய சொத்து மதிப்பு என்ன, அன்னைக்கு இருந்த அவருடைய குடும்பத்தோட சொத்து மதிப்பு என்ன, இன்னைக்கு அவருடைய சொத்து மதிப்பு என்ன, எல்லாத்தையும் கணக்கிட்டு பார்த்தா தெரியும். இன்னும் எவ்வளோ வசதியாக இப்போ வாழ்றாருன்னு நினச்சி பார்த்தா, கணக்கு போட்டு பார்த்தா தெரியும்.
பெரியார் எதிர்ப்பு பேசி பேசியே கோடிக்கணக்குல சம்பாதிச்சிட்டாரா சீமான்?
உண்மை உண்மை உண்மை.
இப்ப யார் காசு கொடுத்திருப்பா?
அந்த சங்கி சங்கி கும்பல் தான், ஆர்எஸ்எஸ் பாஜக கும்பல் தான்.
அவ்வளோ காசா வச்சிருக்காங்க, அவ்வளோ காசும் சீமானுக்கு மட்டுமா அவங்க கொடுக்கணும்?
ஆமாம், பல சீமான் மட்டும் இல்லை, சீமான் மாதிரி அத்தனை பேருக்கும் கொடுக்குறாங்க. சீமான் மாதிரி பெரியாரை பேசுகிற, பெரியாரை கொச்சைப்படுத்துகிற, அவதூறு பரப்புகிற எல்லாருக்கும் உதவி செய்வாங்க.
பெரியாரிஸ்டுகளுக்கு எதிராக பேசக்கூடியவங்க முன்வைக்கக்கூடிய சில முக்கியமான குற்றச்சாட்டு, கோயில்களுக்கு முன் முன்னால் எதுக்கு பெரியார் சிலைன்னு கேட்கிறாங்க, இது பெரியாரே விரும்பி விரும்பி இருக்க மாட்டாரு அப்படிங்கிற விஷயங்களையும் சொல்றாங்க. இது தப்பு தானே?
அது ஒன்றும் தப்பே கிடையாது.
ஆ,
பெரியார் வந்து கடவுள் மறுப்பாளர் தவிர கடவுள் நம்பிக்கை உள்ள மக்களுக்கு எதிரானவர் அல்ல. கடவுள் நம்பிக்கைக்கு எதிரானவர், கடவுள் ம நம்பக்கூடிய மக்களுக்கு எதிரானவர் அல்ல. அவங்களுக்கு ஒரு அவங்களோட உரிமைக்காக சேர்த்து போராடையும் பெரியார். நீ கோயிலுக்குள்ள போகணும்னா அந்த உரிமையும் பெரியாரும் பெற்றுக் கொடுத்தார். அனைத்து தான் அர்ச்சகர உரிமை உட்பட கோயில் நுழைவு போராட்டம் உட்பட பெரியாரும் பெற்றுக் கொடுத்தார். அந்த உரிமை மீட்பு போராளி தான், பக்தர்களும் சேர்த்து தான் பெரியார் போராடினார்.
பெரியார் கண்ட கனவு நிஜமாயிருச்சா, பளிச்சிருச்சா?
பழிச்சுக்கிட்டே இருக்கு. உரிமை மீட்பு, ஆதிக்க எதிர்ப்பு தான் அவருடைய கனவு. ரெண்டு இன்னைக்கு ஆதிக்க எதிர்ப்பு இன்னைக்கு தகர்ந்துக்கிட்டு வருது. உரிமை மீட்பு இன்னைக்கு உழை உரிமை மறுக்கப்பட்ட மக்கள் கைகூடி வந்துக்கிட்டு.
பெரியாருடைய கனவு என்னைக்கு முழுமையடையும் நினைக்கிறீங்க?
சாதி ஒழிந்த காலத்தில் தான் பெரியாருடைய கனவு முழுமையடையும்.
இந்தியாவுல சாதி ஒழிய வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக நடக்கும். காலம் சொல்ல முடியாது, அங்கே கண்டிப்பாக நடக்கக்கூடிய காலம் வரும்.
அடுத்த ஒரு பத்து வருஷத்துல, அடுத்த ஒரு இருபது வருஷத்துல பெரியாரையே மறந்து போகக்கூடிய ஒரு சூழல் தானே இங்க நிலவிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது பெரியார் கண்ட கனவு மட்டும் எப்படி மெய்ப்படும்?
இல்லை, அது தப்பு, அது தவறானது. சாதி இருக்கும் வரை, பின்னடிமைத்தனம் இருக்கும் வரை இந்த பெரியார் இருந்துக்கிட்டே தான் இருப்பார். உரிமை மறுக்கப்பட்ட மக்கள் இருக்கிற வரை பெரியார் இருப்பார். வாய்ப்பு மறுக்கப்பட்ட மக்கள் இருக்கிற வரை பெரியார் இருப்பார்.
திராவிடமும் பெரியாரும் தமிழுக்கும் தமிழ் தேசியத்துக்கும் தமிழர்களுக்கும் விரோதமானது, எதிரானது அப்படின்னு சீமான் திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்காரு. பெரியார் தமிழர்களுக்கு ஒண்ணுமே செய்யலையா?
பெரியாருடைய காலத்துக்கு முன் தமிழ் சமூகத்தின் நிலை, தமிழருடைய நிலை என்னென்னு பார்க்கணும். பெரியார் காலத்துக்கு பின் தமிழர்களுடைய நிலை, தமிழ் சமூகத்தின் நிலை என்னென்னு பார்த்தாவே பெரியார் தமிழுக்கும் தமிழருக்கும் செய்தது என்னென்னு தெரியும். பெரியார் காலத்துக்கு முன் பார்ப்பன படித்தவர்கள் அனைவரும் பார்ப்பனர்கள், வேலைவாய்ப்பு பெற்ற அனைவரும் பார்ப்பனர்கள் இருந்தாங்க. பெரியாருடைய போராட்டத்துக்கு பிறகுதான் இந்த அளவுக்கு தமிழர்களுக்கு கல்வி உரிமையும் வேலைவாய்ப்பு உரிமையும் பெற்றுக் கொடுத்தார். அதுதான் இந்த பெரியார் தமிழுக்கு செய்தது. தமிழுக்கு ஆற்றிய தொண்டு என்பது தமிழ் எழுத்து எழுத்து சீர்திருத்தம் முதல் திருக்குறள் மாநாடு முதல் அனைத்தும் பெரியார் தான் செய்தார். சீமான் எதையுமே செய்யலை. தமிழ் தேசியத்தினுடைய இலக்கு என்பது தமிழ்நாடு விடுதலை. ஆனால் விடு தமிழ்நாடு விடுதலை வலியுறுத்தி சீமான் பேசினதே இல்லை. பெரியார் தான் தமிழ்நாடு விடுதலை வலியுறுத்தி தமிழ்நாடு நீங்களாம் இந்திய தேசிய வரைபடத்தை கொளுத்தினார். அதுதான் இலக்கு. ஆனால் அந்த இலக்கை பற்றி பேசாமல் முதல்வராக தான் தன்னுடைய இலக்குன்னு பேசிக்கிட்ட சீமான் சொல்கிறது சுத்த அயோக்கியத்தனம்.
தமிழ் தேசியமே கிடையாது. சீமான் சொல்ல தமிழ் தேசியமே கிடையாது. அவர் முதல்வராகிறதுக்கு என்னென்ன பேசணுமோ அதெல்லாம் பேச
அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரியாரிஸ்டுகள் வந்து தனி தமிழ்நாட்டுக்கு குரல் எழுப்புறீங்களா?
எழுப்பிக்கிட்டு தான் இருக்கும். அது மறுக்கவே இல்லை. பெரியாருடைய கொள்கையில தமிழ்நாடு விடுதலை உண்டு பேசுகிறேன்.
சத்தம் கேட்கலை.
அது வந்து அந்த அளவுக்கு எடுபடலைன்னு சொல்லாமல் பேசாமல் இல்லை, இருக்கு.
ஆனா இது பிரிவினைவாதம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்கல்ல.
அவங்க சொன்னால் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. அதை பற்றி எங்களுக்கு கவலை. பெரியாருடைய கொள்கையிலே சாதி ஒழிப்பு, பெண் உரிமை, தமிழ் பொது உரிமை, தமிழ்நாடு விடுதலை தான் பெரியாருடைய கொள்கை. அது பேசிக்கிட்டு தான் இருக்கோம் நாங்கள். அந்த அளவுக்கு வீச்சை எடுபடலைன்னு சொல்லாமல் பேசிக்கிட்டு தான் இருக்கு. பேசாமல் நாங்கள் அதை கைவிடவே இல்லை. பெரியார் தொண்டர்கள் கைவிடவே இல்லை. திராவிட அரசியல் கட்சியை கைவிட்டிருக்கலாம். அவ அவருடைய நன்மை கருதி, அவருடைய சூழ்நிலை கருதி திராவிட அரசியல் கட்சிகள் வேறு, நாங்கள் வேறு. பெரியார் இயக்கங்கள் வேறு, திராவிட அரசியல் கட்சிகள் வேறு. அதை என்னையும் பிரித்து பார்க்கணும். நம்ம
திராவிடத்துக்கு எதிராக பார்ப்பனியம் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா திராவிட கட்சிகள், தமிழ்நாட்டை ஆளக்கூடிய திராவிட கட்சிகள் திராவிடத்தை முன்னெடுத்து அல்லது தமிழர் நலனை, தமிழர்களுக்கான விஷயங்களை முன்னெடுத்து போறாங்க, அரசியல் ரீதியா முன்னெடுத்து போறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
முன்னெடுத்து போகிறாங்க, மறுக்க முடியாது. நம்ம போதுமான அளவுக்கு ப இல்லைங்கிறத நம்மளுடைய பார்வையை தவிர முன்னெடுக்கிறாங்க. இன்னும் இன்னும் நிறைய செய்ய வேண்டிய வேலை நிறைய இருக்குது.
திராவிட கருத்துக்களை முன்னெடுத்து போகக்கூடிய திராவிட கட்சிகள் ஊழலில் மலிவான, ஊழலில் மலிந்து போன ஒரு கட்சியா தானே இங்க இருக்கிறாங்க.
ஊழல்னு பார்த்தா எந்த கட்சியுமே மிச்சப்படாது. நம்ம இந்தியாவில் உள்ள எந்த கட்சியும் ஊழல்னு பார்த்தா மிச்சப்படாது. நம்ம அதை பேசவே முடியாது. எல்லா கட்சியுமே ஊழல் நிறைஞ்சிருக்கு. எல்லா இடத்திலும் எல்லா மட்டத்திலும் அரசியல்வாதிகள், அரசியல்வாதி அனைத்து அர அரசு அதிகாரிகள் அனைத்து மட்டத்திலும் ஊழல் நிறைஞ்சிருக்கு. ஊழலை பேசினா எதையுமே பேச முடியாது. அதை வந்து அளவுகோலாக எடுத்துக்கொள்ளவே முடியாது. திராவிட கட்சிகள் மட்டும் ஊழல் இல்லை, அனைத்து கட்சிகளும், அனைத்து தேசிய கட்சிகள், மாநில கட்சிகள் எல்லாமே ஊழலில் ஊறி போனது தான்.
அப்ப ஊழலை வந்து பிரிக்க முடியாது, இவன் நம்மாலு அதனால ஊழல் பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னு மன்னிக்கிற மாதிரியான பக்குவம் ஆயுது.
நாங்கள் சொல்லவே இல்லை.
ஆ
திராவிட அரசியல் கட்சிகள் ஊழல் செய்யாத நாங்கள் சொல்லவே இல்லை. மன்னிக்கவும் முடியாது, நாங்கள் சொல்லலை. அதை அது வந்து அளவுகோலாக எடுத்துக்கிட்டோம்னா அரசியலே பேச முடியாது.
ம்
எந்த அரசியல் கட்சியுமே பேச முடியாது. அளவுகோலாக வைத்துக்கொள்ள முடியாது. இந்தியாவில் எந்த கட்சியும் மிச்சப்படாது. ஊழலை அளவுகோலாக வைத்துக்கொண்டால் எந்த கட்சியும் அரசியல் பேச முடியாது, எந்த கட்சியும் மிச்சப்படாது.
இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழக அரசியல் களத்துல திமுகவுடைய நிலைப்பாடு நேரடியா பிஜேபிக்கு எதிராக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், என்னென்ன காரணத்தில் சமூக நீதிக்கு ஆதரவாக இருக்குது திமுக, பிஜேபி சமூக நீதிக்கு எதிராக இருக்குது. மதச்சார்பின்மைக்கு ஆதரவாக இருக்குது திமுக, பிஜேபி மதச்சார்பின்மைக்கு எதிராக இருக்குது. மாநில உரிமைக்கு ஆதரவாக இருக்குது திமுக, மாநில உரிமைக்கு எதிராக இருக்குது பிஜேபி. அப்படி எல்லா வகையிலும் அடிப்படை கொள்கை திராவிடத்தின் அடிப்படை வந்து சமூக நீதி, மதச்சார்பின்மை, அரசியல் கட்சிக்கு மாநில உரிமை, இதுக்கு ஆதரவாக திமுக இருக்குது, இது எதிராக இதை பிஜேபி.
ஒரு பெரியாரிஸ்டா நீங்க வந்து பிஜேபி மீது இவ்வளோ அலிகேஷனை முன்னாடி வைக்கலாம். ஆனா இதே பிஜேபி ஆதரவாளர்கள் திமுக வந்து தமிழர் நலனுக்கு எதிராக இருக்கு, பிஜேபி கூட சரிக்கு பின்புலத்துல தொழில் ரீதியா ஒற்றுமையா தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை அதிமுகவே முன்வைக்குதுல.
அது தொழில் கூட்டங்கள் எல்லாமே ஒன்றா இருப்பாங்க. கொள்கையை தான் பார்க்கணுமே தவிர தொழில் கூட்ட
தொழில் வேற அரசியல் வேறன்னு இங்க பார்க்க முடியாதுல்ல.
தனிநபர் தொழிலும் தனிநபர் சார் தனி அந்த திமுக கட்சிகளை அதிமுக கட்சிகளை சேர்ந்து தொழில் செய்யலாம், கூட்டணி செய்யலாம்.
அப்ப தொழில் ரீதியா பிஜேபியோடு திமுக ஒற்றுமையா இருக்கு, அரசியல்ல மட்டும் பிரிஞ்சு இருக்கு அப்படிங்கிறத அதிமுகவே கூட்டணி இருக்கக்கூடிய அதிமுகவே குற்றச்சாட்டு முன் வைக்கும் பொழுது பொதுமக்கள் குழம்பிட மாட்டாங்களா? இது என்ன விதமான அரசியல் அப்படின்னு?
அது தனிநபர் தனிநபர் செய்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து பொதுவாக்க முடியாது. ஒரு சில தனிநபர்கள் செய்கிற ஒரு குற்றச்சாட்டை பொதுவாக்க முடியாது. நம்ம
சீமான் சொல்லக்கூடிய அந்த பார்ப்பனிய கடப்பாறை இருக்குல்ல, பார்ப்பனியர்கள் அவர்களை விட சீமான் உள்ளிட்டவர்கள் தானே பெரியாருக்கு எதிராக அதிகமா குரல் எழுப்பிக்கிட்டே இருக்காங்க, குரல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்படி என்ன சீமானுக்கு ஒரு ஒரு வழி வந்துச்சு? ஏன் இவ்வளவு தூரம் கூக்குரல் போட்டு பெரியார் பெரியாருக்கு எதிரான கருத்துக்களை வீசி விதைக்கணும்? ஏன்
பார்ப்பனர்களை குறை, பெரியாரை குறை கூறினா இப்போ தமிழ் மக்கள் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ பார்ப்பனியத்தை அடித்து நொறுக்கு நொறுக்கியவர் பெரியாருங்கிறதுனால தமிழ் மக்களுக்கு பெரிதிப்படுத்த மாட்டாங்க. அது இப்போ அதனால தான் இப்படிப்பட்ட கோடாரி காம்புகளை தமிழர்களேருந்து ஆள் பிடிக்கிறாங்க அவங்க. அப்படிப்பட்ட கைக்கூலிகளாக மாறினவர் சீமான் போன்ற தமிழ் தேசிய கூட்டம்.
அப்படின்னா பெரியாருடைய கருத்துக்கள் இன்னும் மேலெழும்பி வந்துகிட்டு இருக்கு, பரவுது அப்படின்னு இதை பார்க்கணுமா, அல்லது பெரியாருடைய கருத்துக்களை மழுங்கடிக்க செய்யக்கூடிய வேலைகள் தான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கணும்?
பெரியாருடைய கருத்து மேலோங்கி தான் மேலோங்கி தான் வந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு. இடஒதுக்கீடு மூலமாக, சமூக நீதி மூலமாக அந்த அப்படிப்பட்ட இளைஞர்கள் உள்வாங்கி மேலோங்கி தான் வந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட எதிர்ப்புகள்லாம் வந்து ஒரு போலி பிம்பம் தான்.
திராவிட இயக்கம் தொடங்கி நூறு வருஷம் ஆச்சு. ஆனா தமிழ்நாட்டை தாண்டி வெளியில போக முடியல, தமிழ்நாட்டிலேயே அல்லாடிக்கிட்டு தான் இருக்கு. ஆனா ஆர் எஸ் எஸ் இயக்கம் தொடங்கி நூறு வருஷம் ஆகி இந்தியாவே அங்க ஆண்டுகிட்டு இருக்காங்க. அப்ப ஆர் எஸ் எஸ் இயக்கம் தான் நல்லது பண்ணிருக்கு, திராவிட இயக்கம் எந்த நல்லதுமே பண்ணலையா? ஏன் மக்கள் ஏத்துக்கல? ஏன் தமிழ்நாட்டுக்குள்ளேயே இவ்வளவு பிரச்சனைகள் திராவிட இயக்கத்துக்கு இருக்கு?
திராவிட இயக்கம் தோணுன்னு தமிழ்நாட்டில் தான், தமிழ்நாட்டில் தான் வேலை செஞ்சது திராவிட இயக்கம். அதனால் தமிழ்நாட்டில் வேரூன்றி இருக்குது. த தமிழ்நாட்டில் திராவிட இயக்கத்தை தவிர்த்து வேறு எந்த இயக்கமும் உள்ளே வரவே முடியாது. பிஜேபியோ மற்ற எந்த இயக்கமும் வரவே முடியாது. அதில் ரொம்ப ஆணித்தரமாக
வந்துட்டாங்களே, நாலு நாலு சீட்டு வந்துட்டாங்க,
நாலு சீட்டு கூட்டணி போட்டு தான் வர முடியுமே, தனிச்சின்னு வர முடியாது. தனிச்சின்னு என்றைக்குமே வர வர அதாவது அதை வந்து க கொஞ்ச நாள் தான், நிரந்தரம் அல்ல.
ஏதோ ஒரு வகையில வந்துட்டாங்களே. அப்படி பார்த்தா ஆர் எஸ் எஸ் இயக்கம் தோன்றியதும் அவங்க தொடங்கியதும் மகாராஷ்டிராவில தானே.
ஆமாம் ஆமாம், அதே இந்தியா போல் ஆர்எஸ் வேலை பார்த்துச்சு. ஆர்எஸ் பார்ப்பனி இந்தியா போல் வேலை பார்த்தது.
ஏன் திராவிடர்களை இந்தியா முழுக்க வேலை பார்க்க சொல்ல வைக்கலையா?
திராவிடம் வந்து தமிழ் வேலை பார்க்கறதுக்கு அந்த அளவுக்கு முடியாது.
ஏன் வைக்கல?
பெரியாரும் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டை மையமாக கொண்டு வேலை பார்த்தார். அதனால தமிழ்நாட்டில் தான் அவருடைய கருத்துக்கள் மேலோங்கி இருந்தது.
நீங்களே உங்களை சுருக்கிக்கிட்டீங்களா? நம்ம தமிழ்நாட்டை ஆண்டா போதும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டீங்களா?
அது அல்ல, பெரியாருடைய கருத்துக்கள் தமிழ்நாட்டில் அவர் வேலை செஞ்சார். தமிழ்நாட்டில் மட்டும்தான்
பெரியாரோட கருத்துக்களை இந்திய அளவுல கொண்டுட்டு போயிருக்கணும், ஏன் கொண்டுட்டு போல பெரியார்?
அதுக்கு அது பெரியார் கொண்டு போகிற அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு கொண்டு போயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு இன்னும் வீரியமாக கொண்டு போகலைங்கிறது தான் உண்மைதானே தவிர இந்தியா வந்து நம்ம இலக்கா வச்சு பெரியார் வந்து இந்தியா வந்து இலக்கா வச்சுக்கல. இந்தியா தமிழ்நாடு பெரியவன் தான் கேட்டார் தவிர இந்தியாவுக்கு முழு வேலை செய்கிற ஒரு நோக்கம் அல்ல.
திராவிட இயக்கத்தோட ஒரு முக்கியமான விஷயமே இடஒதுக்கீடு தான். கல்வி நிலையங்கள்ல இருந்து நீதிமன்றத்துல இருந்து அந்த இடஒதுக்கீடே மங்கி போய்கிட்டு இருக்கு. அப்ப அந்த இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவான அந்த குரல் ஆஹ் மங்கிக்கிட்டு இருக்கா? ஏன்னா இடஒதுக்கீடு மங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறப்ப உங்களுடைய அந்த கோட்பாட்டுல இருந்து தத்துவத்திலிருந்து திரா திராவிடர்கள் அல்லது பெரியாரிஸ்டுகளை விலகி நிக்கிறாங்களா?
இடஒதுக்கீடோட வீரியம் என்ன அதிகமாக தான் தேவைப்படுது. அதுக்கான குரல் கொடுத்துக்கிட்டு தான் குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கான்.
ஆனா இல்லையே,
தேவையான அளவுக்கு இன்னும் வரலைங்கிற உண்மையான தவிர நாங்கள் குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். என்னென்னா பொதுத்துறை நிறுவனங்களும் தனியார் துறை ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. தனியார் துறையும் இடஒதுக்கீடு கேட்டுக்கிட்டு இருக்கோம் பெரியாரிஸ்டுகள்.
நீதிமன்றத்திலேயே தொண்ணூறு சதவீதத்துக்கு மேற்பட்டவர்கள் குறிப்பிட்ட ஒரே ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் சொல்றாங்க. எல்லாருமே உயர் ஜாதியினர் சொல்றாங்க. பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் இந்தியா முழுக்க கணக்கு பண்ணாலும் ஒரு சதவீதம் கூட வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு தான் சொல்றாங்களே. அப்ப இதெல்லாம் பெரியாரிஸ்டுகள் கண்ணில் படலையா? திராவிடம் இதை ஏன் முன்னெடுத்து இதை ஏன் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகல?
இதைத்தான் நாங்களும் கேட்கிறோம். இப்படிப்பட்ட தொண்ணூறு தொண்ணூற்றி சதவீதம் இருக்க நம்ம மக்கள் வந்து ஏன் போக முடியல நாங்களும் கேட்டுக்கிறோம். அதோட விளைவு இந்த அளவுக்கு அதை வந்திருக்காங்க. இன்னும் முழுக்க முழுக்க வரணும். வகுப்புவாரி உரிமை என்பது ஒவ்வொரு மக்களுக்கும் உள்ள விகிதாச்சாரப்படி அனைவரும் கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் இடம்பெறுங்கிற பெரியாருடைய கொள்கை. அதை நோக்கி தான் வேலை செஞ்சுக்கிட்டு எங்களுடைய இலக்கு அதுதான்.
பெரியார் மாதிரியான ஒரு ஒரு தத்துவவாதிகளுக்கு பின்னாடி கூடின இளைஞர்களோட கூட்டம் போய் இன்னைக்கு ஒரு நடிகர் பின்னாடி ஒரு கூட்டம் கூடிக்கிட்டு இருக்குல்ல, அல்லது சத்தமா பேசக்கூடிய அரசியல் தலைவர்கள் பின்னாடி ஒரு கூட்டம் கூடிக்கிட்டு இருக்குல்ல, இதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
அது கொள்கை இல்லாத இளைஞருடைய கூட்டம் தானே தவிர கொள்கை உள்ள இளைஞர் கூட்டம் அங்கே போக மாட்டாங்க.
அப்ப அந்த இளைஞர்கள் மத்தியில பெரியாருடைய கொள்கை சென்று சேரவில்லை அப்படின்னு தானே பொருள்.
சென்று சேரலாம், சென்று சேர வைக்க வேண்டிய நம்முடைய கடமை. சென்று சேரல, சென்று சேர அது நாங்கள் செய் எங்களை இயன்ற அளவுக்கு வேலை செய்கிறோம்.
ஏன் உங்க கடமையை தவறிட்டீங்க?
அந்த அளவுக்கு இன்னும் போய் சேரல. அது உண்மைதான்.
பெரியாரிஸ்டுகளே குறைஞ்சு போயிட்டாங்க, அதனால கருத்துக்களை இளைஞர்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கல அப்படின்னு புரிஞ்சுக்கணுமா?
எங்களுடைய எங்களுக்கு ஆதரவான மீடியாக்கள் இல்லை, அதான் காரணம்.
மீடியாவை தொடங்கி இருக்கலாமே.
மீடியா தொடங்குற அந்த அளவுக்கு பார்ப்பனியத்துக்கு உள்ள அளவுக்கு பார்ப்பனியம் அல்லாதவங்க எங்களுடைய திராவிடத்தின் கையில் மீடியாக்கள் இல்லை. இருந்தாலும் வந்து அந்த அளவுக்கு வீச்சாக போய் சேர முடியலைங்கிறோம்.
உங்களுடைய ஆழமான கருத்துக்களை பொது வெளியில முன் வச்சிருக்கீங்க. பொதுமக்கள் மத்தியில என்ன மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்துது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. நன்றி.